நம்மளோட புராதன வேடர்களுடைய பாரம்பரிய முறை இப்படித்தான் இருக்குன்றதை பார்க்கறதுக்காக நாங்கள் போயிருந்த இடம் தான் வந்து தெஹியத்த கண்டியில் இருக்கிற ஹென்னானிகள் என்ற இடம். அந்த இடத்துல வந்து எங்களுக்கு நெருப்பு பற்ற வைக்கிறது எப்படி, அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி, அவங்க எப்படி சமைச்சு சாப்பிட்றாங்க, அவங்க எப்படி சாப்பிட்றாங்கன்ற சாப்பாடெல்லாம் வந்து எங்களுக்கு தந்தாங்க. அடுத்தது அவங்களோட வீட்டு அமைப்பு எப்படி இருக்குது, அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்ற எல்லாத்தையுமே வந்து எங்களோட வந்து ஷேர் பண்ணி கொண்டாங்க. அது எல்லாத்தையுமே தான் வந்து ஒரு documentary யாக ஒரு வீடியோவாக வந்து செஞ்சு நான் இதில் வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன், உங்களுக்கு வந்து காட்டுறேன் எல்லாருக்கும். அவங்களோட தாலாட்டு பாடுற முறை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி. அடுத்தது வந்து காலமே சாப்பாட்டுக்கு ரொட்டியும் தேனும் தந்தாங்க, வேறு லெவலில் இருந்தது. அது எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கு தான் நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் Subscribe பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வந்து சேரும். எனக்கும் நிறைய மோட்டிவேஷனாக வந்து இருக்கும். நிறைய நான் கதைக்க விரும்பலை, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஹலோ மக்களே, welcome to Yuthe Vlogs. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாரையுமே மீட் பண்ணுறதுல சந்தோஷம். இப்போ நாம் போகிற இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னாலே தெரிஞ்சிருக்கும், எங்கேயோ ஒரு வனப்பிரதேசத்துக்கு தான் வந்திருக்கோம்னு சொல்லி. உண்மையாகத்தான் தெஹியத்த கேண்டி என்ற இடத்துல இருக்கிற ஹென்னானிகல் என்ற இடத்துக்கு வேடுவ தலைவரையும் அவரோட சேர்ந்த குழுவினரையும் பார்க்கறதுக்காகத்தான் நாங்கள் வந்து இங்கே வந்திருக்கோம். இந்த வீடியோவில் நான் வந்து முன்னுக்கு வந்து அப்பியர் ஆகி கதைக்க மாட்டேன். நான் ஒன்று ரெண்டு ஷார்ட்ஸில் மட்டும்தான் இருப்பேன். ஏன்னு சொன்னால் இது நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதல் எடுக்கப்பட்ட வீடியோ. இதையும் உங்களுக்கு காட்டுவோமேன்றதுக்காக தான் இப்போ எடிட் பண்ணி போட்டு கொண்டிருக்கேன். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற செட்டப் தானே அவங்களோட வீட்டுன்ற செட்டப். அவங்களோட வீடு வந்து இப்படி தான் இருக்குது. ஆதி மனிதர்கள்ற வீடு வந்து இப்படி தான் இருக்குது. படியெல்லாம் வந்து கல்லால் செய்யப்பட்டு இந்த களிமண்ணால் வேயப்பட்ட வீடுகள் என்று சொல்லுவாங்க. அந்த பலகையை உள்ளுக்குள்ளே அடுக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்குள்ள உங்களுக்கு வடிவாக விளங்கும். பலகைகள் கட்டைகளை உள்ளுக்குள்ளே வச்சு அடுக்கி அதுக்கு மேலே களிமண்ணால் அப்பி நிரப்பி வந்து இந்த வீடுகளை வந்து உருவாக்குறாங்க. வித்தியாசமான ஒரு என்ன சொல்கிற அந்த என்வாயன்மெண்ட் வந்து நல்ல காத்தாகவும் நல்ல ஒரு வித்தியாசமான மனமாகவும் நல்ல ஒரு என்வாயன்மெண்ட்டாக வந்து இருந்தது. அங்கே சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் வேறு லெவலில் இருந்தது. அதெல்லாம் இப்போ வீடியோவில் வரும், நீங்கள் ஃபுல்லாகவே வந்து பார்ப்பீங்க. அப்படியே ஃபுல்லாகவே வந்து களிமண் அந்த கையில் தொடக்குள்ளேயே அந்த மண்டை ஃபீல் வந்து வருது. அதை பார்க்கக்குள்ளே உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து அவர் வந்து விளங்கப்படுத்துறாரு இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் யார் யார் எங்கேருந்து வந்தவங்க, அவங்கள பார்க்குறதுக்கு வந்தாக்கள், அடுத்தது அவங்களோட முன்னோர்கள், அவங்களுக்கு முதல் இருந்த ஆதிவாசிகளை பற்றி எல்லாம் வந்து அவங்க வந்து ஃபோட்டோஸ் வந்து கலெக்ட் பண்ணி அந்த முன்னுக்கே வந்து இப்போ நம்ம போனோம்னு சொன்னால் நமக்கு வந்து காட்டுற மாதிரி, நம்ம இப்படி இப்படி தான் இருந்தனாங்கன்னு சொல்கிறத விளங்கப்படுத்துகிற மாதிரி வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து ஃப்ரேம் பண்ணி கொழுவி வச்சுருக்காங்க. இப்போ இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் படிச்சிருக்காங்க, அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னுக்கு வாராங்க இன்னும். ஆனால் அவங்களோட அந்த பாரம்பரியத்தை வந்து பேணணுமன்றதில் வந்து அவங்க இதெல்லாம் வந்து டாக்குமெண்ட் பண்ணி மற்றவங்களுக்கு காட்டுறதுக்காக வந்து அப்படியே ஃபுல்லாக ஒரு செட்டப்பாக வந்து இப்போவுமே வச்சுருக்காங்க. காலையிலேயே நாங்கள் போனோன்னு எங்களுக்கு தந்த சாப்பாடு வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், குரக்கமா ரொட்டியும் தேனும் வாழைப்பழமும் வேறு லெவலில் வந்து இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் ஒரு ரிசர்ச் ஒர்க் சம்மந்தமாக தான் போயிருந்தோம். அப்போ அவங்ககிட்ட வந்து இதுக்கு முதல் ரெக்கார்ட் பண்ணப்பட்ட ஒரு சவுண்டை கொண்டு வந்து எங்களோட வந்த மிஸ் கமனி மிஸ்ன்னு சொல்லி கொழும்பு அவங்க வந்து கேட்டாங்க, இப்படி தான் வெளியில் வேறொரு ஆள் வந்து ரெக்கார்ட் பண்ண உங்களுக்கு முந்தின ஜென்ரேஷனுடைய ஆடியோ வந்து நாங்கள் வச்சுருக்கோம், அதை கேட்டு இவங்க யாருன்னு சொல்ல முடியுமாண்டு. அப்போ கேட்ட டைம் வந்து அவங்க இந்த இந்த இதை சேர்ந்தவங்க, இதுக்கு முதல் இருந்த பரம்பரையை சேர்ந்தவங்க, இவங்க தான் அந்த இதை வந்து கதைச்சிருக்கலாம் என்று சொல்லி வந்து அப்படியே அக்யூரேட்டாக வந்து சொன்னாங்க. உண்மையாகவே ஆச்சரியமாக இருந்தது. அவங்க கதைக்கிறதை வச்சுக்கொண்டு அவங்க எந்த பரம்பரையை சேர்ந்தவங்கன்னு அவங்க கெஸ் பண்ணக்கூடிய அளவில் வந்து இப்போவும் இருக்காங்க. அடுத்தது அவங்களோட பாசைகள் வந்து நம்மளால் விளங்கி கொள்ள இயலுதில்லை. ஏனென்றால் அது முழுமையான சிங்கள பாசையும் இல்லை, முழுமையான வேடுவ பாசையும் இல்லை, எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பாசையாக வந்து அவங்க வந்து கதைச்சு கொண்டிருக்காங்க. இப்போவும் வந்து அதை அவங்க பழக்கப்படுத்தி கொண்டிருக்காங்க. அவங்களுக்குள்ள அவங்க பேசுகிற பாஷை வந்து வேடுவ பாஷையாகத்தான் வந்து இருக்குது. இந்த ஆடியோவில் ஒரு சின்ன ஆடியோ அப்படி ஃபிக்ஸ் பண்ணி விட்றேன், அவங்க கதைக்கிறத கொஞ்சம் கேளுங்களேன்.
ආත්ම සාන්ති කර්මට මේ අතෝ මං ගැච්චුවා. මේ අතෝ මේ අතන්නේ ගෝලයාලා ඇත්තෝ මං ගැච්චුවා. මං ගැච්චලා මේ අතෝ උණු දිය තැන කැවිල්ලාන්ඩ මං ගච්චපු වෙලා පොජ්ජේ ඇත්තටම මේ අතෝ කතා දමන්නේ. ඒ වෙලා පොජ්ජේ මේ හලාවත පෝරු ගම් පොජ්ජේ කැකුලියක් මේ අත්තන්නේ ඇහිරු කොළට මන්ද වුණා. ඒ මන්ද වෙනකොට ඒ අත්ත ඒ කැකුලික මාමිල ඇත්තෝ කතා දැම්මා. ඒ අත්තෝ වන්දනා ගමන් පොජ්ජක් මං ගච්චලා තිබව්වේ. ඒ අත්තෝ කතා දැම්මා. කපුවල ඇත්තෝ මේ අත්තන්නේ කැකුලියකට ලෙඩ පොජ්ජක් තිබෙනවා.
இதை கேட்கக்கூடிய உங்களுக்கு தெரியும், இவங்க கதைக்கிற பாஷை வந்து சிங்களம் மாதிரியும் இருக்குது, வேடுவ பாஷை மாதிரியும் இருக்குது. ஆனால் யாராலையுமே வந்து ஈஸியில் விளங்கி கொள்ள இயலுதில்லை. அவள் வந்தவங்களோட வந்த அந்த மிஸ் வந்து அவள் வந்து சிங்களம் தான், ஆனால் அவையும் வந்து விளங்கி கொள்றதுக்கு கொஞ்சம் வந்து கஷ்டப்பட்டான்னு தான் சொல்லணும். அவள் இதை பற்றி படித்து கொண்டிருக்கிறதால கொஞ்சம் விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது.
කන්දේ දෙයලැත්තෝ මේ තැනට මංගච්ච හොඳ වාගේ මේ තැනට
அதுக்கு பிறகு வந்து அவங்களோட நடனமாம்னு சொல்லி அவங்க இப்படித்தான் ஆடுவாங்களாம் அந்த காலத்துலன்னு சொல்லி அதை வந்து ஒரு ஒரு ஆற்றுகை மாதிரி வந்து எங்களுக்கு செய்து காட்டி கொண்டிருந்தாங்க. இந்த மதியம் சாப்பாடுக்கு போகும் வரைக்கும் அதை ஒரு பேக்கேஜ் மாதிரி இப்படி எல்லாம் தான் எங்களோட ஆதிவாசிகள் வந்து இருந்தாங்க, இதுக்கு முன்னுக்கெல்லாம் இப்படி தான் இருந்ததுன்றதை காட்டுறது மாதிரி இந்த டான்ஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு இவங்க வந்து ஆடி காட்டி கொண்டிருந்தாங்க.
මේ තැනට මංගච්ච කිරිකොරස් වජ්ජ ඔටා දමන්න මේ තැනට මංගච්ච.
ඇත්තකයි මාම කැත්තක් හොඳ ඇත්තකයි.
බල මොනට පැටනින් අඬාන බොල මොනට පැටනින් අඬාන බොල ගොනලා බොකිට අඬාන බොල ගොනලා බොකිට අඬාන බොල ගේ පව් බැටේට බොල ගේ පව් පැටේට බොල ගේ නකන් ආනල පැටි මොනට පැටනින් අඬාන බොල කටුවල බොකිට අඬාන කටුවල බොකිට අඬාන බොල ගේ තනකන් ආදින පැටි ගේ පව් බැටේට බොල මොනට පැටනින් අඬාන බොල ඉරතල බොකිට අඬාන බොල ගිරතල බොකිට.
அடுத்தது வந்து இன்றைக்குமே நம்மளோட தமிழர்களிடத்துல வந்து இந்த தாலாட்டு பாடுறது, பிள்ளையை தூங்க வைக்கிறதுக்காக, அடுத்தது மருத்துவச்சி பாடல்கள், அடுத்தது ஒப்பாரி பாடல்கள், அடுத்தது இந்த காவியம் தாலாட்டு பாடல்கள், இப்படியான எக்கச்சக்கமான பாடல் வகைகள், இந்த கலைகள் வந்து நம்மகிட்ட வந்து இருக்குது. அது மாதிரியான அதே மாதிரியான ஒரு அவங்களுடைய நம்மளை ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள வந்து அவங்க டைம் வந்து இப்படி அந்த அந்த ஆதிவாசிகள் டைம் வந்து இந்த தாலாட்டு பாடுற ஒரு முறை வந்து இருந்திருக்குது. ஆனால் அவங்க வந்து அவங்களோட பாஷையில் வித்தியாசமாக வந்து அந்த பாடலை வந்து பாடுறாங்க. அதை தான் நீங்கள் வந்து இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க. அவங்களோட இந்த தாலாட்டு பாடல்கள் எல்லாரையுமே கேட்டுட்டு வந்து அதுக்கு பிறகு மதிய சாப்பாட்டுக்காக எங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. குரக்கன் களி, அடுத்தது வந்து பருப்பு கறி, ஒரு மீன் கறி, ஒரு சுண்டல், இலச்சுண்டல் உண்டு, அடுத்தது வந்து வெள்ளை சோறு. அவங்க எல்லாருமே குரக்கன் கறியோட சாப்பிட்றதுக்கு விரும்ப மாட்டாங்கன்றதுக்காக அவங்களுக்கு வந்து வெள்ளைச்சோறு.
මේක මේ බීම් පොජ්ජේ තිබුණ අර කිරාල ගහ.
வேறு லெவல் சாப்பாடுன்னு சொல்லணும். உண்மையிலேயே உடம்புக்கு தெம்பான ஒரு சாப்பாடு.
කොහොමද?
இதை சாப்பிட்டுட்டு அடுத்தது வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற விஷயம் இந்த அடுத்தது நாங்கள் சாப்பிட்டதுக்கு பிறகு வந்து அவங்களோட அந்த அவங்க பொஜ்ஜன்னு தான் சொல்கிறாங்க.
හොඳයි කොහොමද?
அவங்களோட பொருளை வந்து பொஜ்ஜன்னு சொல்லி சொல்கிறாங்க. மந்து கொரோனா வாண்டா எடுத்துகிட்டு வாரதை மந்து கொரோனா வாண்டு வந்து சொல்கிறாங்க. அப்படி எடுத்துகிட்டு வந்து ஒரு விதமான ஒரு என்ன சொல்கிறது, அந்த சாக்கோல் மாதிரி ஒன்று சொல்லி ஒன்று வச்சுருக்காங்க, பஞ்சு மாதிரி ஒன்று.
කොට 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 වරා රුකම් පොජ්ජේ වරා රුකම් පොජ්ජේ ගෙඩි පොජ්ජේ මේ වරා ඒකයි අර මිල්ල ගහේ පොතු සුඹුල් කලලම් පොජ්ජි මම.
அதை எடுத்துக்கொண்டு அதில் தான் கல்லோட ஒரு இரும்பு துண்டை உரசி வந்து இந்த நெருப்பு பற்ற வச்சாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட ஆதி மனிதர்கள் நெருப்பை கண்டுபிடிச்சதுக்கு பிறகுதான் மனிதன் வந்து வளர்ச்சி அடைந்தான். அது முதலாவது கண்டுபிடிப்புன்னு சொல்லி அதை அவங்க எங்களுக்கு முன்னுக்கு செஞ்சு காட்டினாங்க. அவங்களோட பரம்பரை பரம்பரையாக அந்த பொருளை வந்து அவங்களுக்கு தந்ததாகவும், அந்த பொஜ்ஜன்னு சொல்கிற விஷயத்தை வந்து அவங்களுக்கு தந்ததாகவும், அவங்க இப்படித்தான் அதில் நெருப்பு வந்து மூட்டினாங்கன்றதையும் வந்து எங்களுக்கு செய்து காட்டினாங்க. அதை தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கீங்க.
මේ අතනේ පරම්පරා පොජ්ජේ මේ අතනේ පරම්පරා පොජ්ජේ හැටිමට ඒ කාලෙ මැත්තේ ගින් රැච්චා මන්දු වෙන්නේ පෙට්ටි පොජ්ජ කඩ පොජ්ජ වල තිබන්න කොදුයි. මේ අතන්නේ පරම්පරා පොජ්ජේ කළුවපු මුත්තිලැත්තෝ තපල් බණ්ඩියලැත්තෝ මැණික් රාල ඒ මුත්තිලැත්තෝ කොක්කට පුංචල්.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க அந்த தட்டி நெருப்பை பற்ற வைக்கிறதே வந்து அவங்க அவங்களோட முன்னோர்களை கும்பிட்டுட்டு தான் செய்யணுமாம். அப்படி செஞ்சால் தான் வந்து அவங்களுக்கு அந்த நெருப்பு வந்து பத்துமாம்னு சொல்லி அவங்க நம்புகிறாங்க. அவங்களோட முன்னோர்கள் எல்லாம் நினச்சி கொண்டு அவங்க பற்ற வச்சு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கக்குள்ள உங்களுக்கு விளங்கும். அவங்க அந்த நெருப்பு பற்றி அவங்க அந்த பற்ற வச்சு அவங்களுக்கு அந்த நெருப்பு வந்ததுக்கு பிறகு, அந்த பெருசாக வந்து நெருப்பு வந்ததுக்கு பிறகு அவங்க அதை கொண்டாடுறாங்க. அவங்க அதை நினச்சி ஹாப்பியாகிறாங்க. அவங்க அப்படி வேறு லெவலில் வந்து அந்த அவடத்தை அந்த என்வாயன்மெண்ட்டை உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் நான் வந்து காட்டுறேன். இதை பார்க்கக்குள்ள உங்களுக்கு வந்து அந்த அவடத்துக்கு நடந்த சம்பவம் எல்லாம் வந்து சொல்லி விளங்கும்னு நினைக்கிறேன். அதை அவங்க எப்படி ஹாப்பியாகிறாங்க, எப்படி நெருப்பு பற்ற வைக்கிறாங்கன்ற எல்லாத்தையுமே வந்து என்னோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள்.
අර තැන වැඩි. අර පොජ්ජ වැඩි තැන.
ආ හොඳ පොජ්ජ මන්ද කරන්න හොඳ වාගේ. ඉරට ඉර පුල්ලි සඳට සඳ පුල්ලි කැලා පොජ්ජ පාට අරගෙන හනි හනික මංගච්චප පොල් කැච්චලා තො දිනි. උණු පොජ්ජ තියෙන්න පොද.
அவர் இப்போ சொன்ன அந்த இதை வந்து கேட்டிருப்பீங்க. அது வந்து மந்திரமாம்.
පැංගිරි කොළ බුලත් තිබන්න පොද.
அதாவது யானையை வராமாக்குறதுக்கு, புலி கரடி இதெல்லாம் வராமாக்குறதுக்கு அவங்க வந்து யூஸ் பண்ணுற மந்திரமாம்.
තුවක් පොජ්ජවල් තිබන්න පොද. මේ තැන්වල් වලින් තමයි බුලත් පොජ්ජ කැවිල්ලෑවේ මෙන්න මේ පොත පොජ්ජ.
அந்த மந்திரத்தை யூஸ் பண்ணால் யானை வார யானை வந்து திருப்பி போயிடுமாம்னு வந்து அவர் சொல்கிறார். அவர் அதில் சொல்கிறார். சொல்லிட்டு கடைசியில் தூ துப்புற மாதிரி வந்து அந்த மந்திரம் வந்து அமைஞ்சிருக்கும்.
මේ පොත. දෙමට රුකම් පොජ්ජ.
அப்படி தான் எனக்கு வந்து விளங்கிச்சுது. அடுத்தது அவர் பேக்குக்குள்ளே அவர் என்ன எல்லாம் வச்சிருக்காருன்னு சொல்லி நாங்கள் வந்து பார்த்தோம்.
මේ තැනින් තමයි
அவங்க என்னத்தை கொண்டு போகிறாங்கன்னு பார்க்கக்குள்ள வெத்தில வச்சிருக்கார், பாக்கு வச்சிருக்கார், கராம்பு வச்சிருக்கார், இப்படி எக்கச்சக்கமான விடயங்களை வந்து அவர் அந்த பேக்குக்குள்ளே வச்சிருந்தார்.
මේ තැනින් තමයි මේ තැන කැවිල්ල ඇවි. මේ තැන මේ තැන ඔව් මේ පොත.
அதாவது அந்த காலத்தில் அவங்க அப்படி தான் யூஸ் பண்ணவங்களாம்ன்றதை அவர் இன்றைக்கும் வந்து கண்டினியூ பண்ணி கொண்டிருக்கிறார்.
වන්නි පෝරු දවුටුරුකම් පොජ්ජ. හැබැයි ඔය තැන තියන්නේ උණු කිරි ගල.
அவர் தனியாக தான் வாழ்கிறார். ஒரு மர பொந்து மாதிரி ஒரு செட்டப்புக்குள்ளே தான் வந்து அவர் இருக்கிறார்.
ඔව් උණු කිරි ගල් පොජ්ජ තමයි ඔය පොජ්ජ පොජ්ජ තියෙන්නේ.
அவரோட வீட்டை நாங்கள் தனியாக போயிருந்தோம். பட் அதை வீடியோ எடுத்துக்கொள்ள கிடைக்கல எனக்கு.
ආ එනේ මේ එන්න කැවිල්ල.
ஒரு மர பொந்து மாதிரி ஒரு செட்டப்புக்குள்ளே தான் வந்து அவர் வந்து இருக்கிறார்.
ගුණ පොජ්ජ.
அப்படியே மலையிலேருந்து அப்படியே கீழே இறங்கிட்டு போய் ஒரு அந்த அந்த நெருப்பு பற்ற வச்சு சாமான் எல்லாம் வந்து அவர் அதுக்குள்ளே இருந்தால் எடுத்துகிட்டு வந்தார்.
දත් ඔව්
நாங்கள் அவரை ஏற்றிட்டு போய் தான் எல்லாம் வந்து
තැන මේ දත් පොජ්ජ නේද?
දත් දත් දත්
எடுத்துகிட்டு வந்தோம். இதெல்லாமே வந்து உங்களோட ஷேர் பண்ணணுன்றதுக்காக தான் நான் உங்களுதையும் காட்டி கொண்டிருக்கேன், பார்த்து கொண்டிருக்கீங்க.
ඔව් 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 ඒ ඒ තැන පොජ්ජ. ඔව් මේ කහට පොජ්ජ තිබුණා. කහට පොජ්ජ එනකොට ගුණ පොජ්ජ. ඔව්.
අර
කකුල
இதெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து எங்களை அவங்க கூட்டிகிட்டு போய் வந்து இந்த ஆசீர்வாதம் வழங்கி அவங்களோட முறையில் எங்களை வழி அனுப்பி வச்சாங்க.
තැන මේ.